வணக்கம் மக்களே. பரந்தூர் போராட்ட குழுவினருடன் தவெக தலைவர் விஜய் சந்திப்பு. இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு செய்தியாக தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா, வளர்ச்சி என்ற ஒரு பெயரில் நீர்நிலைகளை ஆக்கிரமிக்கிறது, மலையை குடைஞ்சி விற்கிறது, கல்குவாரிகளை எடுக்கிறது, இதெல்லாம் வந்து நம்முடைய எதிர்கால சந்ததியிற்கு நாம் செய்யும் மிகப்பெரிய துரோகம். இது தொடர்பாக இந்த பரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக வந்து கடந்த தொ தொள்ளாயிரம் நாட்களாக இந்த மக்கள் போராடி வருகின்றனர். இந்நிலையில் விஜய் அவர்கள் சமீபத்தில் வந்து தாவேக்கான்னு ஒரு கட்சியை உருவாக்கி விக்கிரவாண்டியில் முதல் கூட்டத்தை நடத்தினார். அந்த முதல் கூட்ட தீர்மானத்திலே வந்து பரந்தூர் மக்களுக்கு அவங்களுடைய போராட்ட குழுவினர் நான் சந்திப்பேன், கண்டிப்பாக விமான நிலையத்துக்கு எதிராக நான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுபடி நேத்திக்கு அவர் பரந்தூர் விமானம் அந்த விமானத்து நிலைய போ இதுக்காக போராடக்கூடிய மக்களை சந்தித்தார். அவர் பேசிய பேச்சு எல்லாமே வந்து மிகவும் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் சொல்லலாம். அவர் வந்து சென்னையை சுற்றியுள்ள நீர்நிலைகள் அழிக்கப்படுவதனால தான் சென்னையில் வந்து வெள்ளம் அடிக்கடி வருது. ஒரு காலத்தில் வந்து அஞ்சு ஆண்டுக்கு முன்னே ஒரு முறையும் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் தான் வெள்ளம் வந்துச்சு. இப்போ வருஷ வருஷம் வருது அப்படிங்கிறத மறைமுகமாக சுட்டி காட்டி செல்லம் சென்னையில் வெள்ளம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு பண்ணுறது தான் அப்படிங்கிறதையும் சிறப்பாக பேசியிருந்தார். அதுக்கு மேலே என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, வளர்ச்சி அப்படிங்கிறது தேவை தான், வளர்ச்சிக்கு எதிரானவன் நான் இல்லை, அதே நேரத்தில் அது இயற்கையை பால்படுத்தாத வளர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி விமான நிலையம் தேவை தான், அதே நேரத்தில் அந்த விமான நிலையம் இங்கே தேவையா அப்படின்னு சொல்லி மிகவும் அற்புதமான கருத்தை முன்வைத்திருக்கிறாரு. மேலும் விவசாயிகளோட எப்போதுமே நான் வந்து கூட நிற்பேன். என்னுடைய அரசியல் பயணத்தில் முதல் போராட்ட களமாக நான் வந்து இன்னைக்கு இந்த பரந்தூர் விமான நிலையத்தை மக்களை சந்திக்கிறதாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஒரு காலத்தில் ஆளும் கட்சியான திமுக திமுகங்கிற ஒரு பேச்சே வந்து பேரே சொல்லலை. ஆனால் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு காலத்தில் ஒரு கா இந்த இது அதாவது எட்டு சேலம் எட்டு வழிச்சாலையிலேருந்து பல திட்டங்களை எதிர்த்த ஆளுங்கட்சியினர் இன்னைக்கு அதே அவங்க எதிர்கட்சியாக இருக்கல எதிர்த்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அவங்களே வந்து இந்த திட்டத்தை இந்த மாதிரி இயற்கையை அழித்து நீர்நிலைகளை வந்து மூடி இந்த மாதிரி வளர்ச்சிங்கிற பேரில் கட்டடங்கள் கட்டுறதெல்லாம் வந்து அவங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியும் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இதனால் யாருக்கு லாபம் அப்படின்னு வளர்ச்சிக்கு எதிரானவன் நான் இல்லை அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் அவர் சொல்கிறாரு. நீங்கள் இந்த பாதிப்பு இப்போ இந்த ஏகனாபுரம் வந்து முற்றிலும் இந்த பரந்தூர் விமான நிலையம் இந்த ரெண்டாவது விமான நிலையம் ஏற்பட்டுச்சுன்னா மூழ்கும், அதாவது காலி செய்யப்படும் அப்படின்னா பாதிப்பு குறைவான இடத்துல நீங்கள் வந்து இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி டங்ஸ்டன், அதாவது மேலூரில் பார்த்தீங்கன்னா டங்ஸ்டன் சுரங்க ஆலை எதிர்க்கு எதிர்ப்பாக அந்த மக்கள் போராடி இருந்தாங்க. கடைசியில் வந்து மத்திய அரசும் சரி மாநில அரசும் இந்த திட்டத்தை கைவிடுறதா சொல்லி சொன்னாங்க.
அதே மாதிரி இந்த பரந்தூர் மக்கள் அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசமாக தான் போராடுறாங்க. தொள்ளாயிரம் நாட்களாக கிட்டத்தட்ட ஆயிரம் நாட்கள் ஆக போகுது. ஆனால் இன்னும் ஏன் வந்து இந்த திட்டத்துக்கு நீங்கள் வந்து ரத்து செய்யலை அப்படின்னு சொல்லி, விவசாய நிலத்தை அழிச்சா அதை கண்டிப்பாக ஏற்க முடியாது அப்படின்னு, சிறு மலைக்கே தாங்காத சென்னை போன்ற ஊர்களுக்கு அதை சுற்றில் உள்ள நீர்நிலைகள் தான் வந்து முக்கியமான மூடுறது முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லியும், நான் வந்து அதாவது இந்த மக்களை சந்தித்து, அதாவது ஏகனாபுரம் கிராமத்திலே உள்ளே போய் சந்திக்கலாம்னு நினச்சேன். ஆனால் என்னை வந்து ஊருக்குள்ளே விடலை, காவல்துறையினர் வந்து எனக்கு அனுமதி மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லியும் அவர் வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, ராகுல் அப்படின்னு ஒரு பையன் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். இந்த விமான நிலையம் கட்டுறதுனால எங்களுக்கு என்ன நன்மை, அவங்க மேல்தட்டு மக்கள் வந்து படிக்கிறதுக்காகவும் நல்ல வசதியாக வாழ்கிறதுக்கும் நாங்கள் ஏன் வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை இழக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்து அந்த பகுதியை சேர்ந்த ஒரு பையன் வந்து வீடியோ வெளியிட்டிருந்தார். அதுதான் நடிகர் விஜய் வந்து ரொம்ப இன்ஸ்பயர் இன்ஸ்பயர் ஆகி தாக்கத்தை ஏற்படுத்தி நேத்திக்கு அந்த போராட்டம் முடிஞ்சதுக்கப்புறமே கூட அந்த பையனை தனியாக அழைத்து பேசினார். கூடுதல் அவர் வந்து நடிகர் விஜய் என்ன சொல்றார் அப்படின்னா, நான் கூடுதல் நேரம் இருக்குன்னு நினச்சேன், ஆனால் காவல்துறை வந்து எனக்கு அனுமதி தராதனாலையும் இப்போ சூழ்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி மீண்டும் ஏகனாபுரம் மக்களை நான் வந்து கண்டிப்பாக செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றார் அப்படின்னா, இதற்காக சட்ட நடவடிக்கைகளை எடுப்பேன், அறம்வழியில் போராடுவேன் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாரு. கிட்டத்தட்ட பத்து மணிக்கு வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவர் வந்து பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு தான் வந்தார். ஏன் அப்படின்னா அவர் வழி நெடுக ஒரே கூட்டம், மக்கள் நெரிசம், அவருடைய கட்சி சேர்ந்தவங்க ரசிகர்கள் எல்லாம் கூடினாங்க. இத்தனைக்கும் காவல்துறை வந்து கடுமையான கட்டுப்பாடெல்லாம் வச்சுருந்தாங்க. வெளியாட்கள்லாம் உள்ளே விடாமல் ஒவ்வொரு ஆள்லையும் சோதனை செஞ்சு நூறு பேரை மட்டும்தான் வெளியாட்களை அனுமதித்தாங்க. அதையும் மீறி ரசிகர்களுடைய ரசிகர்கள் மற்றும் அந்த தாவைக்காவோட தொண்டர்கள்லாம் கூடுனதுனால பயங்கர டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. காவல்துறையுமே வந்து ஒரு நூறு பேர் தான் இருந்தாங்க. அவங்களாலே வந்து கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல. இதில் வந்து விஜய் அவர்கள் மட்டும்தான் வந்து பேசினார். நல்லா இப்போ சிறப்பாக பேசினார். அவர் வந்து தன்னுடைய பத்து நிமிஷம் தான் மொத்தமே பேசினார். பத்து நிமிஷமும் குறிப்பாக ஃபுல்லாக இந்த அவர் என்ன சொல்ல விரும்பினாரோ அதை வந்து பேசியிருக்காரு. நடிகர் க விஜய் வந்து கட்சி தொடங்கினதுக்கப்புறம் முதன் முதலாக இந்த போராட்ட களத்தில் இறங்குறது இது முதல் நிகழ்வு அப்படின்னு பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி தொடர்ந்து மக்கள் குரலுக்கு அவர் குரல் கொடுத்தாருன்னா கண்டிப்பாக வந்து அவர் வந்து வரப்போகிற தேர்தலெல்லாம் வந்து அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதிரி திராவிட கட்சிகளுடைய அல்லது இந்த மாதிரி நாட்டை சுரண்டி கனிம வளங்களை கொள்ளையடித்த கட்சிகளோட திருப்பி கூட்டணி சேர்ந்தார்னா அவருக்கு வந்து மற்ற இதர கட்சி கட்சிகளுக்கு ஏற்பட்ட தோல்வி தான் ஏற்படும் அப்படின்னு சொல்லி அரசியல் வல்லுநர்கள்லாம் வந்து கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க.
இருந்தாலும் அதாவது அவர் நடிகர் விஜய் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு வந்து அவர் பனையூர்லேயே வந்து எல்லாமே செஞ்சுக்கிறாரு, அதாவது தன்னுடைய கட்சி அரசியல் எல்லாமே அங்கேயே நடத்திக்கிறாரு, அவர் வந்து வீதிக்கு வர்றதில்லை அப்படின்னு மீது அவர் மீது பல குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கப்பட்டுச்சு. அந்த நிலையில் நடிகர் விஜய் அவர்கள் இந்த மாதிரி களத்தில் இறங்கி மக்களோட மக்களாக போராடும் மக்களுக்கு குரல் கொடுத்து அவர்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப மிக மகிழ்ச்சி அடைஞ்சு அந்த விவசாயிகள்லாம் வந்து அந்த மக்கள் வந்து அவர் நெற்கதிர்கள் கொடுத்து அவர் வந்து வரவேற்றாங்க. அந்த நெற் நெ- நெல்லெல்லாம் வாங்கிக்கிட்டாரு. அந்த மாதிரி அவருக்கு வந்து மக்கள் மத்தியில் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஆதரவை ஏற்படுத்திட்டு தான் சொல்லி சொல்லலாம். மேலும் இது வந்து எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே, குறிப்பாக அதிமுக திமுக ரெண்டு கட்சிகளுக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த அளவுக்கு அது வந்து செயல்படுமா அப்படின்னு. இந்நிலையில் இந்த நடிகர் விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி மக்களை சந்திச்சதுக்கு பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து அவர் சில கேள்விகள்லாம் கேட்டிருக்காரு. இந்த திட்டத்தை நாங்கள் வந்து பரந்தூரில் வைக்கணும்னு கேட்கவே கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதிமுக தான் ப்ரப்போஸ் பண்ணி ரெண்டு ஊர் சொல் ப்ரப்போஸ் பண்ணி எங்களுக்கு வந்து மத்திய அரசு காமிச்சாங்க. மத்திய அரசு தான் வந்து ரெண்டையும் ஸ்டடி பண்ணிவிட்டு பரந்தூரை வந்து எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரம் அதுக்குள்ளே ஆட்சி மாற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக தான் வந்து இதற்கு வந்து மீண்டும் மீண்டும் அழுத்தம் கொடுத்ததுனால தான் வந்து இந்த திட்டத்தை கையில் எடுத்தோம் அப்படின்னு சொல்லியும் பரந்தூர் அந்த விமான நிலைய விரிவாக்கத்துக்கு அந்த ஏரியா அந்த கிராமம் பதிமூணு கிராமங்கள் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கர் நிலத்தையும் நாங்கள் வந்து கையகப்படுத்தலாம் முடிவு பண்ணோம். இதில் வந்து மத்திய அரசோட பங்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி பாஜக தலைவர் அண்ணாமலை அவர் வந்து கூறியிருக்கிறாரு. இது இது தொடர்பாக ஆளுங்கட்சியை சேர்ந்த அமைச்சர்கள் அவர் தங்கம் தென்னரசு, மா சுப்பிரமணியன் இவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வள பொருளாதார வளர்ச்சி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி திட்டங்கள்லாம் தேவை. இப்போ உள்ள சென்னை விமான நிலையம் வந்து பத்த மாட்டேங்குது, அதனால் இரண்டாவது விமான நிலையம் தேவை. தொழில் புரட்சி வேணும்னு அப்படின்னா இன்னொரு அதாவது பரந்தூரில் வந்து விமான நிலையம் அமைக்கிறது தவிர வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி தங்கம் தென்னரசு அவர்கள் அவர் கூறியிருக்காரு. அதே மாதிரி அமைச்சர் ரகுபதி அவரும் வந்து இந்த திட்டத்துக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. ஆனால் எது எப்படியோ பொதுமக்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அதாவது விவசாய நிலத்தையும் இயற்கையையும் குளத்தையும் கண்மாய்களையும் அழிச்சிட்டு அது வந்து வளர்ச்சிங்கிறது இருக்கவே கூடாது. இன்றைக்கி வந்து இந்த மலைக்கே வந்து அந்த ஏரியா ப முழுவதும் தண்ணீர் நிறைஞ்சிருக்கு. நாளைக்கு இதை வந்து நீங்கள் விமான நிலையமாக மாற்றுனீங்கன்னா ஏன் இதே மாதிரி தண்ணீர் இதாகி கண்டிப்பாக விமானத்தெல்லாம் இறக்க முடியுமா? அப்போ வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து விளைநிலங்களை வந்து விமானத்தலமாக மாற்றுறீங்க, ஒரு காலத்தில் விமான நிலையத்தை திருப்பி விளைநிலம் மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லியும் சமூக ஆர்வலர்கள் வந்து எல்லாருமே கேட்குறாங்க. அண்ணாமலை அவர்கள் என்ன கேட்குறாருன்னா, நடிகர் விஜய் வந்து இவ்வளோ நாள் எங்கே போனார், இப்போ மட்டும் வந்து கேட்குறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி அவங்க ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் அவங்க கட்சிக்கு தகுந்தவாறு பேட்டிகளை கொடுக்குறாங்க. எது எப்படியோ மக்களோடு நிற்கக்கூடிய தலைவர்கள் தான் கடைசியில் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இதை வருங்காலங்களில் பார்ப்போம். இருந்தாலும் இந்த மக்கள் குரத்தில் குரலுக்கு செவிச்சாச்சு களத்தில் இறங்கி மக்களோட மக்களாக நின்று அவர்கள் போராடும் குழுவினருக்கு ஆதரவு தெரிவித்த நடிகர் விஜய் அவர்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.